Council, Church of South India, Karnataka Central Dioceseல இருக்கிற KGF area கவுன்சிலுடைய Sunday school department ஒவ்வொரு வருஷமும் கடந்த 30-40 ஆண்டுகளாக சிறு பிள்ளைகளை வைத்து, சண்டே ஸ்கூல் பிள்ளைகளை வைத்து இந்த பவனி பாம் சண்டே ரேலி என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடந்து வரும். அது நம்முடைய தென்னிந்திய திருச்சபை கர்நாடகா மத்திய பேராயத்தின் பாரம்பரியமாக இருக்கின்றது. ஆகையால் இந்த வரலாற்று மிக்க பவனியில் இன்றைக்கு நாமும் பங்கு கொண்டிருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நம் அனைவரையும் ரட்சிக்க வந்தார். வந்த அவர் இந்த பவனியில் அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி யாரெல்லாம் சமூகத்தில் புறம் தள்ளப்பட்டிருந்தார்களோ, பலவீனமாக இருந்தார்களோ அவர்களை ஒன்றுபடுத்தி இந்த ஊர்வலத்தை, இந்த பவனியை அவர் மேற்கொண்டார். ஆகையால் இது வெற்றியின் பவனியாக நாம் திருமறையில் பார்க்கின்றோம். இந்த பவனியில் சண்டே ஸ்கூல் பிள்ளைகளாக, திருச்சபையின் விசுவாசிகளாக நாம் கலந்திருக்கின்றோம். இது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்பு. நாம் தொடர்ந்து இவ்விதமான ஊழியத்தில் நிலைத்திருப்போம். ஆண்டவர் தாமே நம்மை வழி நடத்தி வருவாராக.
ಪ್ರತಿ ವರ್ಷವೂ ಸಹ ಈ KGF ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ಕರ್ನಾಟಕ ಸೆಂಟ್ರಲ್ ಡಯಾಸಿಸ್ನ 19 ಸಭೆಗಳು ಸಹ ಈ ರೀತಿಯಾಗಿ ಖರ್ಜೂರದ ಗರಿಗಳ ಭಾನುವಾರ ಹಬ್ಬವನ್ನು ಮಹಾ ಮೆರವಣಿಗೆ ಮೂಲಕ ಆಚರಿಸುವಂಥದ್ದು ಇಲ್ಲಿ ವಾಡಿಕೆಯಾಗಿದೆ. ಇದರ ಮೂಲಕ ಮಕ್ಕಳಿಗೆ ದೇವರ ನೈತಿಕ ಮೌಲ್ಯಗಳನ್ನು ಬೆಳೆಸುವುದರ ಮೂಲಕ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಬಿತ್ತಿದಂತಹ ಪ್ರೀತಿಯನ್ನು, ಶಾಂತಿಯ ರಾಜ್ಯವನ್ನು, ಸಮಾಧಾನದ ರಾಜ್ಯವನ್ನು ಮಕ್ಕಳ ಮೂಲಕ ಅವರ ಜೀವಿತದಲ್ಲಿ ಅದನ್ನು ಬೆಳೆಸುವಂತಹ ಕಾರ್ಯಗಳು ಮಾಡುವಂಥದ್ದು ಈ ಒಂದು ಹಬ್ಬದ ಮೂಲಕ ನಾವು ಇದ್ದೇವೆ. ವಿಶೇಷವಾಗಿ ಸುಮಾರು 800 ಮಕ್ಕಳಕ್ಕಿಂತ ಹೆಚ್ಚಿನ ಮಕ್ಕಳ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಮಕ್ಕಳು ಭಾಗವಹಿಸಿದ್ದಾರೆ. ಈ ರೀತಿಯಾಗಿ KGF ಕ್ಷೇತ್ರದ ಸಂಡೇ ಸ್ಕೂಲ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ವತಿಯಿಂದ ಪ್ರತಿ ವರ್ಷವೂ ಈ ಒಂದು ಮೆರವಣಿಗೆಯನ್ನು ಹಮ್ಮಿಕೊಳ್ಳಲಾಗ್ತದೆ. ಹೀಗಾಗಿ ಇಲ್ಲಿ ನೆರೆದಿರುವಂತಹ ಎಲ್ಲ ಮಕ್ಕಳಿಗೂ 19 ಸಭೆಯಿಂದ ಬಂದಿರುವಂತಹ ಪಾಸ್ಟರ್ಗಳಿಗೂ, ಸಭೆಯ ಸ್ಟೇಟ್ ಕಮಿಟಿ ಮೆಂಬರ್ಸ್ಗೂ, ಮಕ್ಕಳಿಗೂ, ಮಕ್ಕಳನ್ನು ಕಳುಹಿಸಿಕೊಟ್ಟಂತಹ ಪೋಷಕರಿಗೂ, ಸಂಡೇ ಸ್ಕೂಲ್ ಸೂಪರಿಂಟೆಂಡೆಂಟಿಗೂ, ವಿಶೇಷವಾಗಿ KGF ಕ್ಷೇತ್ರದ ಚೇರ್ಪರ್ಸನ್ ಆಗಿರುವಂತಹ ರೆವರೆಂಡ್ ಬೀನಾ ಪ್ರಿಯದರ್ಶಿನಿ ಅಮ್ಮನವರಿಗೂ ನಮ್ಮ ತುಂಬು ಹೃದಯದ ವಂದನೆಗಳನ್ನು ಸಲ್ಲಿಸ್ತಿದ್ದೇವೆ. ಹಾಗಾಗಿ ಮಾಧ್ಯಮ ಮಿತ್ರರು ನಿಮಗೂ ಸಹ ನಮ್ಮ ತುಂಬು ಹೃದಯದ ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ಸಲ್ಲಿಸ್ತಿದ್ದೇವೆ.
பெற்றோர்களே, ஆசிரியர்களே, பெரியவர்களே, வருகை தந்திருக்கின்ற குருமார்களே, ஊழியர்களே, இந்த நாளிலும் கூட இந்த ஊர்வலத்திலே நாம் பங்கு பெறுவதற்கு பல காரணங்கள். ஒன்று என்னவென்று சொன்னால், 2000 ஆண்டுகள் முன்பதாக எருசலேம் பட்டணத்திலே நடைபெற்ற அந்த காட்சிக்கு நாம் இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டிலே சாட்சி. இது ஒன்று. அந்த ஊர்வலத்தை நினைத்து, ஆண்டவருடைய வருகையை நினைத்து, ஆண்டவருடைய வரவேற்பை நினைத்து நாம் இந்த நாளிலே இந்த ஊர்வலத்திலே கொண்டாடி வருகின்றோம். இரண்டாவது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தது சமாதானத்தின் ஒரு பிரதிநிதியாக. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே பார்க்கும் பொழுது பல இடங்களிலே சமாதானம் இல்லாத சூழ்நிலை. விசேஷமாக மணிப்பூர் மாநிலத்திலே கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலமாக சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த நாளிலே நாம் கோலார் தங்கவயலின் சண்டே ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஆயர்மார்கள், ஊழியர்கள், பிள்ளைகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவரும் மணிப்பூர் மாநிலத்தின் சமாதானத்திற்காக நாங்கள் நிற்கின்றோம் என்கிற அந்த கொள்கையை உள்ளத்தின் ஆழத்திலே ஆழமாக பதிவு செய்தவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த நாளிலே நாம் ஒரு பக்கம் சமாதான பிரபுவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எருசலேம் பட்டணத்தின் அந்த பிரவேசிக்கின்ற அந்த காரியத்தை நினைக்கின்றோம். இரண்டாவதாக மணிப்பூர் போன்ற மாநிலத்திற்கு அதனுடைய சமாதானத்திற்காக நாம் ஜெபிக்க வந்திருக்கின்றோம். இதை மனதில் கருதி நாம் தொடர்ந்து இந்த ஊர்வலத்திலே நாம் பங்கு பெறுவோம், நிகழ்ச்சியிலே நாம் பங்கு பெறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.
அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, உம்முடைய திருமகனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பவனி வருகைக்காக நாங்கள் காத்திருந்தோம். 2000 வருடத்திற்கு முன்பதாக நீர் எருசலேமில் பயணம் செய்யும் போது கழுதையின் மேல் ஏறி அந்த எருசலேம் நகரத்திற்கு சமாதானத்தை கொண்டு வந்தீர். அதே போல் கர்த்தாவே, இனக்கலவர நிமித்தமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற மணிப்பூருக்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலங்களிலும் ஆண்டவரே சமாதானத்துடனும் அன்புடனும் நட்புறவுடனும் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீர். ஆனால் கடந்த 1.5 ஆண்டுக்கு மேலாக மணிப்பூர் மாநிலங்களில் ஆண்டவரே சொந்த மக்கள் தங்களுடைய இடத்தையும் நிலத்தையும் இழந்து அகதிகளாக இந்தியாவில் பல இடங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டுமாக அவர்கள் தங்களுடைய சொந்த இடத்திற்கு மனம் திரும்பி செல்லவும் ஆண்டவரே அங்கு இருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே சமாதானத்துடனே இருப்பதற்கு நீர் உதவி செய்யும். அது மட்டுமல்லாமல் இந்திய நாட்டில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களிலும் சமாதான பிரபுவாக இருக்கின்ற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பு, சமாதானம், ஐக்கியம் தங்கியிருக்குமாறு வேண்டுதல் செய்கின்றோம். குறிப்பாக இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு உம்மிடத்தில் நாங்கள் விண்ணப்பம் செய்கின்றோம். கிறிஸ்து இயேசுவின் வழியாக வேண்டுதல் செய்கின்றோம். அன்பு நிறைந்த நல்ல கடவுளே.
ஜெயமே, ஓசன்னா ஜெயமே என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமும் இல்லை.
வா, ஒரே பாரு, கேப் சரியா போடு.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.